ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ Rose செடிக்கான ஒரு ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வீணாக போன அந்த இட்லி மாவு தாங்க இது. பாருங்கள், நல்லா புளிச்சு போச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆகுது. பாருங்கள், இது வந்து எல்லாமே ஒரு வந்து இதில் நன்மை செய்யும் பாக்டீரியா வந்து இருக்குது இந்த புளிப்பு தன்மையில். இதை வந்து நம்ம செடிக்கு கொடுத்தோம் அப்படின்னா செடி வந்து நல்லா சூப்பராக வளர ஆரம்பிக்கும். பாருங்கள், இது கொஞ்சோண்டு மாவு தான் இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு அரை பக்கெட் தண்ணியில் வந்து இந்த மாவை வந்து கலந்துக்கிறேன். பாருங்கள், இதில் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து செடியுடைய வளர்ச்சிக்கு வந்து நல்லா வந்து பயன்படும். அதனால் வந்து இதை நம்ம கீழே ஊற்றாமல் இது செடிக்கு ஊற்றுறதுனால நமக்கு நல்லா பயன்கள் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இதை வந்து நம்ம செடிக்கு ஊற்றி விட்டுடலாம். இது வந்து காலையில் இல்லைன்னா ஈவினிங் டைம் தான் கொடுக்கணும். மதிய வேளையில் வந்து கொடுக்கக்கூடாது. இதில் வந்து புளிப்பு தன்மை இருக்கிறதுனால, பாக்டீரியா அதிகமாக இருக்கிறதுனால மண்புழுவுக்கு வந்து இது உரமாக செயல்படும். அதனால் வந்து செடி வந்து நல்லா வளரும். பாருங்கள், Rose செடி நல்லா மொட்டு விட்டுருக்கு. இதை நம்ம அப்படியே கொடுக்கக்கூடாது. களை செடியெலாம் இருந்ததுன்னா அந்த செடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அந்த தண்ணியை வந்து ஊற்றி விடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துடணும். சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அதை ஊற்றி விட்டுடலாம். பூவும் வந்து நல்லா பெரிய சைஸாக வந்து பூக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், மொட்டு விட்டுருக்கு. ஊற்றுறேன் பாருங்கள். நான் வந்து கலக்கின அந்த சின்ன கப்பு இருக்கு இல்லையா, அதாலே வந்து மூணு கப்பு ஊற்றி விட்றேன். நீங்கள் மக்கால் ஊற்றுற மாதிரி இருந்தால் ஒரு ஒரு மக்கு வந்து ஊற்றி விடுங்க, கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.